அவன் நல்லா படிப்பான், நல்லா படிப்பான். ஆனால் என்ன போர் அடிக்க மாட்டான், படிக்க மாட்டான். ஆனால் அவன்கிட்ட சொல்லி சொல்லி படிச்சுக்கிட்டே இருப்பேன். லாஸ்ட்டு அவன் ஒரு சிக்ஸ் மந்த்தாக ஓரளவுக்கு நல்லா விடாமுயற்சியாக படிச்சுட்டு இருந்தான். படித்ததில் அவனோட கிடைச்ச மார்க்கு தான் இது பண்ணுவாங்க. அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுவாங்க. நான் ஆசிரியர்கிட்ட சொல்கிறது அவனை மற்ற பிள்ளைகளை போல பாருங்க, அவனை அடிங்க, திட்டுங்க, எல்லாமே செய்யுங்க, அப்போ தான் அவன் நார்மலாக இருப்பான்னு நான் ஆசிரியர்கிட்ட போகிற நேரம்லாம் சொல்லுவேன்.
என் பேர் தமிழ்செல்வன். நான் மீனாட்சிபுரத்தில் இருக்கேன். மீனாட்சிபுரம் புளியந்தோப்பு நடுத்தரில் இருக்கேன். நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் எம்டிடியில் படிச்சிருக்கேன். டென்த்து வரைக்கும் எம்டிடியில் தான் படித்தேன். நான் எம்டிடியில் டெய்லி ஆட்டோவில் அம்மா கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு என்னைய படிக்க வச்சாங்க. அதுக்காண்டி இப்போ நான் இவ்வளோ மார்க்கு ஸ்கோர் பண்ண முடிஞ்சிருக்கு என்னால். இன்னும் என்னால் இன்னும் படிக்க முடிஞ்சு இன்னும் பல மதிப்பெண்களை எனக்கு எடுக்க முடியும். நான் அடுத்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்து அதுக்கப்புறம் வழக்கறிஞராக ரொம்ப ஆசைப்படுதேன். இதுக்கு கவர்மெண்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நினச்சிக்கிடுவேன்.
எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க?
ஆ மார்க்கு இப்போ நானூற்றி இருபது மார்க் எடுத்துருக்கேன் எடுத்திருக்கேன். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லாம் நான் வாயை வச்சு அந்தந்த டைமில் நானே எழுதிடுவேன். இங்கே அந்த ஆனுவல் எக்ஸாமுக்கு மட்டும் ஸ்கிரைப் வச்சு எழுதுனாங்க. அது நான் சொல்ல சொல்ல எழுதுனாங்க.
அதில் எவ்வளோ குவார்ட்டர்லி?
குவார்ட்டர்லியில் நான் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பதுன்னு நான் ஸ்கோர் பண்ணி இப்போ நான் நானூறு தான் ஏம் பண்ணேன். ஆனால் எனக்கு நானூற்றி இருபது மார்க் கிடச்சிருக்கு. எனக்கு எக்ஸ்ட்ரா இருபது மார்க் கிடச்சதுனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன்.
ஓகே.
அப்போ நீங்களும்
வந்தது அந்த பேட்டி எடுக்கிறதுக்கு வந்தாங்க. ஆ
செல்லு
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்ல சொன்னாங்க, சொன்னேன். ம் ஃபஸ்ட்டு வந்தவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தவங்க தான் உங்கள் பேர் சொன்னாங்க. இன்னும் வரல. ஆமாம். ஆ
என் பையன் ஒரு மாற்றுத்திறனாளின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் கவலைப்பட்டதில்லை, யோசிச்சதில்லை, எதுவுமே செஞ்சதில்லை. நார்மலாக உள்ள சைல்டு மாதிரி தான் பார்த்தேன். என்னைய மாதிரி மாற்றுத்திறனாளி பேரண்ட் ஒவ்வொருத்தரும் பிள்ளைகளை கைட் பண்ணணும், அந்த அளவுக்கு கொண்டு வரணும். பிள்ளைகளை நல்ல டாப் லெவலுக்கு கொண்டு வரணும்னு ஒரு ஆம்பிஷனோட அந்த பிள்ளைகளை கைட் பண்ணனா அந்த பிள்ளைகள் லைஃப் நல்லா அமையும் அவனால.
ம்.
ஆ சார், அவனை டெய்லி நான் ரெகுலராக ஆட்டோவில் தான் அனுப்புவேன். கொண்டு போய் விடுவேன், கொண்டு போய் கூட்டிகிட்டு வருவேன்.
அதுக்கு முன்னாடி
ஆனால் அதை வந்து அவனும் ஒரு பாரமாக எடுத்ததில்லை.
ஏடி
நான் என்னோட குறிக்கோள் வந்து அவன் மேலே வரணும், அவன் டாப்ல லாஸ்ட்டு என்னோட கை இல்லாமல் அவன் வாழணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நானூற்றி இருபது.
என் கை அவனுக்கு கொடுக்காது, அவன் கையில் அவன் வாழணும்னு அவனை இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்.
இங்க தள்ளி.
ஸ்கூலில் அவன் ஃப்ரெண்ட்ஸு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து அவனை பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து அவ்வளவு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்க என்ன முயற்சி பண்ணியிருக்கலாம்ல.
ரொம்ப டீ சாரும் அப்படிதான், டீச்சரும் அப்படிதான். அவங்களும் சாப்பிடலைன்னா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. எதனாலும் உடனே உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூல் அட்டன் டைமில் மூணு மணிக்கு முடியுது, மூன்றரைக்கு முடியுது, எதுனாலும் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அவங்களே ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. எதுனாலும் அவங்க வந்து அவனை வந்து நல்ல கேர் எடுத்து ஸ்கூல்லையும் பார்க்குறாங்க. அதனால தான் என்னால் தைரியமாக விட்டுட்டு அவனை வர முடிந்தது. நானும் ஸ்கூலுக்கு அனுப்புறது ரொம்ப ரிஸ்க்கு தான். அவங்களோட இதில் வந்து நாங்கள் அனுப்பிடுவேன். எதுனாலும் அவங்களுக்கு எனக்கு கால் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவேன்.